அனைவருக்கும் வணக்கம். நான் அரசு கலைக்கல்லூரியில் கடந்த முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக பணியாற்றி இரண்டாயிரத்தி நாலில் எனது தோட்டப்பணிக்கு திரும்பவும் வந்து என்னுடைய இந்த தோட்டத்துறை கலைத்துறையினுடைய சிறப்பை எல்லாம் கண்டு அங்கு என்னுடைய பண்ணையில் ஏறக்குறைய ஒரு ஆறு ஏக்கரில் தென்னை மரங்களை வைத்து இதுவரை பராமரித்து வருகின்றேன். என்னுடைய நண்பர் பொன்மணி அவர்களது அறிவுரையின்படி ஏற்கனவே என்னுடைய தென்னை மரங்களுக்கு ரசாயன உரங்களை போட்டு வந்தேன். தற்போது அவருடைய அறிவுரையின் பேரில் சத்தியம் அவர்களுடைய ப்ராடக்டிலான கோல்டு ஜெல், டயானூட்ரி, வேம், ரெட்கிங், உயிர்த்துளி அந்த மருந்துகளை எல்லாம் என்னுடைய மரங்களுக்கு சிறப்பாக செய்து தற்போது அந்த ரசாயன உரங்களை விட ஓரளவு சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சத்தியம் அது வந்து நண்பர் பொன்மணி அவர்களுடைய அறிவுரைப்படி அவர் பக்கத்து தோட்டத்திற்கு வரும்பொழுது அவரை அணுகி எனக்கு சில அறிவுரைகளை சொல்லி இது மாதிரி இந்த ரசாயன உரங்களால் வருகின்ற, அதாவது மண்ணுக்கும் மரத்துக்கும் இருக்கின்ற கேடுகளை எல்லாம் எடுத்து சொன்னதன் விளைவாக நான் அவரது அறிவுரைப்படி இந்த மேற்சொன்ன அந்த உரங்களை எல்லாம் பயன்படுத்தி தற்போது ஓரளவு சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். பழைய ரசாயன உரங்கள் மூலம் நான் பட்ட சில உரங்கள் எடுத்து வருவதற்கு உண்டான ஒன்று, ஆட்கள் வை வைத்து பராமரிப்பதற்கு அதனால் வருகின்ற சிரமம் ஆகிய இவைகளை காட்டிலும் இந்த ரசாயன உரங்கள் மூலம் மரங்கள் சில நேரங்களில் சரியான முறையில் காய்ப்பதில்லை. அதனால் அதை மனதிலே நினைத்து கொண்டிருக்கும் பொழுதுதான் நண்பர் பொன்மணியினுடைய அறிமுகம் எனக்கு கிடைத்து அவரை எனது வீட்டிற்கு அழைத்து இவ்வாறு இந்த ரசாயன உரங்கள் வாயிலாக இப்படியெல்லாம் மரம் சரியாக காய்க்கவில்லை என்று சொன்னபோதுதான் அவர் இந்த சத்தியம் ப்ராடக்ட் பற்றி எல்லாம் சிறப்பாக சொன்னார். அதன் வாயிலாகத்தான் கடந்த ஆறு ஆண்டுகளாக அந்த சத்தியம் ப்ராடக்டுடைய உரங்களை பயன்படுத்தி வருகிறேன். இந்த ஐந்து ஆண்டுகளில் குரம்பைகள் என்று சொல்லப்படுகிற சிறு காய்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் அது முதலில் ரசாயன உரங்களை போடும்போது அது கீழே அதிகமாக விழுந்தது. தற்போது அது குறைவாக இருக்கின்றது. அதாவது ஒன்று இரண்டை தவிர மற்றதெல்லாம் குலையிலேயே இருப்பதால் காய்களினுடைய எண்ணிக்கை கொஞ்சம் அதிகமாக இருப்பதை கண்கூடாக பார்க்க முடிகின்றது. அதாவது அவர் ஏறக்குறைய மாதத்திற்கு ஒரு முறை அல்லது இருமுறை வந்து மரங்களை எல்லாம் பார்த்து இந்த மரங்களினுடைய தன்மையெல்லாம் கண்டு சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு ஓரளவு சிறப்பாக காய்களினுடைய எண்ணிக்கை அதிகமாக இருப்பதை நானும் கண்கூடாக பார்த்தேன். அவரும் அதை பார்த்து இதனுடைய சிறப்பை எல்லாம் எனக்கு எடுத்துச் சொன்னதன் வாயிலாக இந்த சத்தியம் ப்ராடக்டினுடைய உரங்களைத்தான் இனி போடுவது என்பதை நான் மனதிலே நினைத்து கொண்டிருக்கின்றேன்.
அதாவது ஆரம்ப காலத்தில் எங்களுடைய ஊராகிய அதாவது கரூர் மாவட்டம் புகழூர் தாலுக்கா ஓலப்பாளையம் என்ற ஊரிலே நான் வசித்து வருகிறேன். முதலில் நான் மட்டும்தான் இந்த உரத்தை பயன்படுத்தினேன். தற்போது என்னுடைய இந்த மரங்களை பார்த்து அவர்களும் இந்த ரசாயன உரத்திலிருந்து விடுபட்டு இதில் இருக்கின்ற அந்த தன்மைகளை எல்லாம் கண்டு அவர்களும் ஏறக்குறைய ஒரு ஆறு ஏழு பேர் ஒரு ஒரே ஆண்டில் நான்கு ஐந்து பேர் என்னுடைய அந்த சிறப்பை எல்லாம் கண்டு அவர்களும் சிறப்பாக செயல்படுவதாக என்னிடம் சொல்லியிருக்கின்றார்கள். காய்கள் அதில் இருக்கின்ற வேறுபாடு யாருக்கும் தெரிவதில்லை. உணர்ந்தவர்கள் மட்டுமே இதனுடைய தன்மையை புரிந்து கொள்கிறார்கள். மற்றவர்களெல்லாம் அந்த காய்களை எல்லாம் ஒன்றாக போட்டுத்தான் எடுத்துச் செல்வதால் இதில் இருக்கின்ற வேறுபாடு மற்றவர்களுக்கு புரியவில்லை, தெரியவில்லை. காய்களினுடைய எண்ணிக்கை அதிகமாக இருப்பதால் நாங்கள் நானாக நாங்களாக பறிப்பதில்லை. இதை ஆண்டுக்கு ஒரு முறை மற்றவர்களுக்கு குத்தகைக்கு விடுவதுண்டு. அவர்கள் நம்முடைய காயை பற்றி எந்த குறையும் சொல்வதில்லை. மற்ற காய்களை விட சென்ற ஆண்டு இருந்த அதே விலைதான் இந்த ஆண்டும், அதாவது விலை குறைவாக இருந்தாலும் கூட பழைய விலையை தருகின்றார்கள் என்று சொன்னால் இந்த காய்களினுடைய எண்ணிக்கை, காய்களினுடைய தரம் உயர்ந்திருப்பது தான் காரணம் என்று நான் நினைக்கின்றேன். மரத்தை ஒப்புகின்றவர், அதாவது குத்தகைக்கு ஒப்புகின்றவர் மர காய்களை பார்த்திருந்தால் காய்களினுடைய எண்ணிக்கை குறைவாக இருந்தால் ஆண்டுக்காண்டு விலை குறையும். ஆனால் அந்த விலை குறையாமல் இருப்பதற்கு காரணம் காய்களினுடைய எண்ணிக்கையும் தரமும் தான். அதாவது நானும் அவர்களிடம் அணுகி இது மாதிரி இந்த காய்களினுடைய தரமும் காய்களினுடைய எண்ணிக்கையும் அதிகமாக இருப்பதால் நீங்களும் இதை பயன்படுத்தி பாருங்கள், உங்களுக்கு இதில் ஓராண்டு பயன்படுத்தினாலே அதனுடைய சிறப்பு தெரியும் என்று சொன்னதால் தான் அருகில் இருப்பவர்கள் ஒரு ஐந்தாறு பேர், ஏறக்குறைய ஒரு பத்து இருபது ஏக்கர் நிலம் இருக்கின்ற ஒருவர் கூட இதை பயன்படுத்தி நல்ல பலனை அடைகின்றேன் என்று அவர் என்னிடம் சொல்லியிருக்கின்றார். இதில் குறைகள் என்று சொல்வதற்கு ஏதுமில்லை. ஆனால் இதில் ஒன்றே ஒன்று மட்டும், அதாவது இதுக்கு தண்ணீர் அதிகம் தேவைப்படும் என்று நான் நினைக்கின்றேன். தண்ணீர் குறைவாக இருந்தால் அதனுடைய எண்ணிக்கை ஒருவேளை குறையுமோ என்று நம்புகின்றேன். ஏன்னா எங்களுடைய ஊர் வந்து அதாவது அந்த காலத்தில் சொல்வார்களே மானம் பார்த்த பூமி என்று சொல்வார்களே, அது மாதிரி. ரெண்டாவது அருகிலே இருக்கின்ற ஆற்றிலே தண்ணீர் வந்தால் இந்த நீரினுடைய அளவு குறையாமல் இருக்கும். அது ஒன்றுதான். தண்ணீர் அதிகமாக இருந்தால் கண்டிப்பாக இந்த உரத்தை பயன்படுத்துவதால் நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். ஏறக்குறைய உலக அளவிலே பார்த்தால் இந்த ரசாயன உரங்களை பயன்படுத்துவதால் நிலத்தினுடைய தன்மை முழுமையாக குறைபட்டு மலட்டுத்தன்மை அடைவதாக சொல்லுகின்றார்கள். அந்த மலட்டுத்தன்மையை போக்குவதற்குத்தான் இந்த இயற்கை விவசாயம் என்ற அடிப்படையில் தான் இந்த மருந்தை நான் பயன்படுத்துகின்றேன். இதை மற்றவர்களும் பயன்படுத்தினால் மலட்டுத்தன்மையிலிருந்து மண்ணின் தன்மை வளம் பெறும், நலம் பெறும் என்று நான் நம்புகிறேன். மற்ற எல்லோரும் இதை பயன்படுத்தி நாட்டுக்கும் மண்ணுக்கும் மக்களுக்கும் நல்ல ஒரு சிறப்பான ஒரு செயலை செய்தால் நாடும் நலம் பெறும், மண்ணும் வளம் பெறும் என்று சொல்லி என்னுடைய உரை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.